முன்னொரு காலத்தில் மலைகளுக்கும் காடுகளுக்கும் நடுவே அமைந்திருந்த அமைதியான கிராமத்தில் ராமு என்ற அன்பான சிறுவன் வாழ்ந்து வந்தான். ராமு மென்மையான குணம் மற்றும் தேவைப்படுபவர்களுக்கு உதவ தயாராக இருந்தார். ஆனால் ஒருநாள் அந்த கிராமத்திற்கு மணி என்ற அந்நியன் வந்தான். மணி தனது வஞ்சக வழிகளுக்காகவும் மக்களிடையே முரண்பாடுகளை விதைக்கும் திறமைக்காகவும் வெகு தொலைவில் அறியப்பட்டவர். எங்கு சென்றாலும் பொய்களை பரப்பி பிரச்சனையை கிளப்புவார். முதலில் மணியின் வார்த்தைகளை ராமு அதிகம் கவனிக்கவில்லை. ஆனால் விரைவில் மணி ராமுவைப் பற்றி தனது நண்பர்கள் மற்றும் அண்டை வீட்டாரிடம் பொய்களை கிசுகிசுக்கத் தொடங்கினார். ராமுவை நம்ப முடியாது என்றும் அவருக்கு எந்த நல்ல எண்ணம் இல்லை என்றும் வதந்திகளை பரப்பினார். ராமு வலியும் குழப்பமும் அடைந்தான். காரணமே இல்லாமல் யாரோ தனக்கு தீங்கிழைக்க நினைப்பது அவருக்கு புரியவில்லை. அவரது நண்பர்கள் அவரை சந்தேகிக்கத் தொடங்கினர். சிலர் அவரை தவிர்க்கவும் தொடங்கினர். ராமு தன்னை தற்காத்துக் கொள்ள முயன்றான். ஆனால் மணியின் வார்த்தைகள் மக்கள் மனதில் ஒட்டிக்கொண்டது. விரக்தியடைந்த ராமு கிராமத்தின் எல்லையில் வசிக்கும் ஒரு வயதான பாட்டியிடம் ஆலோசனை கேட்டார். அவனது கதையை பொறுமையாகக் கேட்டுத் தெரிந்து கொண்டு தலையசைத்தாள். என் அன்பு குழந்தை என்று அவள் மெதுவாக சொன்னாள். மணி போன்றவர்கள் உலகில் எப்போதும் இருப்பார்கள். அவர்கள் வலியையும் குழப்பத்தையும் ஏற்படுத்துகிறார்கள். ஆனால் இதை நினைவில் கொள்ளுங்கள். அவர்களின் வார்த்தைகள் உங்களை பாதிக்க அனுமதித்தால் மட்டுமே அவர்களின் சக்தி இருக்கும். நீங்களே உண்மையாக இருங்கள். மேலும் கருணையுடன் இருங்கள். இறுதியில் உண்மையே வெல்லும். ராமு வயதான பாட்டியின் வார்த்தைகளை மனதில் கொண்டான். மணியை பழிவாங்குவதற்குப் பதிலாக தன்னைச் சுற்றியுள்ளவர்களிடம் கனிவாக நடந்து கொள்வதில் கவனம் செலுத்தினார். அவர் தனது அண்டை வீட்டாரின் வேலைகளில் உதவினார், அவர்களின் பிரச்சினைகளைக் கேட்டார், மேலும் அவர் நம்பகமானவர் என்பதை தனது செயல்களின் மூலம் காட்டினார். மெதுவாக ஆனால் நிச்சயமாக கிராம மக்கள் மணியை அவர் உண்மையில் யார் என்று பார்க்க ஆரம்பித்தனர். அவரது பொய்கள் அம்பலமானது. ராமு உண்மையில் நல்ல உள்ளம் கொண்டவர் என்பதை மக்கள் உணர ஆரம்பித்தனர். மணி தனது திட்டங்கள் தோல்வியடைவதைக் கண்டு இறுதியில் எளிதான இரையைத் தேடி கிராமத்தை விட்டு வெளியேறினார். அன்று முதல் ராமு கிராமத்தில் மேலும் அன்பாக மாறினான். கருணையும் உண்மையும் தீமை மற்றும் வஞ்சகத்தின் மீது எவ்வாறு வெற்றி பெறும் என்பதற்கு அவரது கதை ஒரு எடுத்துக்காட்டு. யாராவது பொய்களைப் பரப்பவோ அல்லது பிரச்சனையை ஏற்படுத்தவோ முயற்சிக்கும் போதெல்லாம் கிராம மக்கள் ராமுவின் கதையை நினைவில் வைத்துக் கொண்டு எதிர்மறைக்கு எதிராக ஒன்றுபடுவார்கள். அதனால் இறுதியில் தீமையையும் நச்சுத்தன்மையையும் விட நன்மையும் நேர்மையும் எப்போதும் மேலோங்கும் என்ற எளிய ஞானத்தால் வழிநடத்தப்பட்ட கிராமம் தொடர்ந்து முன்னேறியது.